அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் 16ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக தான் நமக்கு இன்னைக்கு இந்த மார்கழி மாதத்தின் முதல் தேதியானது பிறந்திருக்குது. பெருமாள் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது அவருக்கு பிடித்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை வந்துட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க முழுக்க தெய்வீக சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும், ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும், அது எப்போதுமே ஒரு ஸ்பெஷலானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதுவும் இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலம். அப்போ பிரம்ம முகூர்த்த நேரம்னு இப்போ நாம் அன்றாடம் செய்கிறோம் பாருங்க, அந்த பூஜை வழிபாட்டுக்கே அதிக பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இது வந்து தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நடக்கும். அதுவும் இந்த மாதம் முழுக்க நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் நினச்சது 1000% உடனேவே வந்து நடக்கும்னு சொல்லலாம். எளிய முறையில் எப்படி பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வது என்பது குறித்து ஏற்கனவே நேற்றே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு கூட தாராளமாக வந்துட்டு தொடங்கலாம். ஒரு 21 நாட்கள் அல்லது அப்படியே இந்த மார்கழியில் தொடங்கி ஒரு 48 நாட்கள் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அதன் பிறகு நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த வீடியோனுடைய லிங்க் வேணும்னு உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதே போல் இந்த மாதம் முழுக்க நிலைவாசலில் ஒரு முடிச்சு வந்து வைக்கணும். அது வந்து எங்கள் குடும்பத்தில் பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு வரோம், நல்ல பலன் தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த முடிச்சு எப்படி ரெடி பண்ணணும், அது எந்த மாதிரி பயன்படுத்தணும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்துக்கோங்க. அதையும் நீங்கள் எந்த நாளில் வீடியோ பார்த்தாலும் அந்த நாள்லேருந்து தாராளமாக வந்துட்டு தொடங்கலாம். அடுத்து இன்னொரு பதிவும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் எப்போ வீடியோ பார்த்தாலும் அந்த நாளில் வந்து தொடங்கலாம். அது என்னென்னா, எப்படி நீங்கள் நிலைவாசலில் அல்லது பெரிய வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவீங்க இல்லையா, அப்போ ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்து தெளிக்கணும். மேலும் கோலம் போடும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளால் 2 கோடு வந்து போட சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா டைம்லெஸ் வீடியோ. அதாவது இந்த மார்கழி மாதத்தில் எப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அந்த நாள்லேருந்துட்டு நீங்கள் தொடங்கக்கூடிய ஒரு பதிவாக தான் கொடுத்துருப்பேன். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து இன்றைக்கி தவறு விட்டாலும் பரவாயில்ல, நாளையிலேருந்தாவது அதை ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி மார்கழி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால பணவரவுக்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பண வரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை நமக்கு ராகு காலம்ங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30, யமகண்டம்ங்கிறது இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் முடிஞ்சிருக்கும். சரி, அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா காட்டன் துணி வச்சுருக்கிறீங்க, வெள்ளை நிறத்தில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். வேஸ்ட்டையே ஒன்று யூஸ் பண்ணாது வச்சுருக்கிறீங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் ஒரு உள்ளங்கை அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் பியூர் ஒயிட்டாக இருக்கணும். ஏன்னா அதுதான் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது, நல்ல ஒரு பணவரவு வந்து இருக்கும். அதனால் பேப்பரோ இல்லை துணியோ பியூர் ஒயிட்டாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் 11 ரூபாய் நீங்கள் ஒரு ஒரு ரூபாயாக 11 ரூபாய் காயின் வச்சிங்கனாலும் சரி, இல்லை ஒரு 10 ரூபா நோட்டு அல்லது ஒரு காயின் 1 ரூபாய் காயின் இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கனாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து துளசி இலைகள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் துளசி இலைகள் கொண்டு நம்ம பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சாலும் சரி, பூஜை அறையில் சும்மா பஞ்சபாத்திரத்தில் அந்த தீர்த்தம் போடும்போது நம்ம போடுவோம் இல்லையா, அப்படி போட்டு வச்சிங்கனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு தாராளமான செல்வம் சேர்றதோடு மட்டும் இல்லாமல் நகை சேர்வதற்கான பாக்கியமும் வந்து கிடைக்கும். அடகு நகை மீட்பதற்கான பாக்கியமும் வந்து கிடைக்கும். ஏன்னா துளசி இலைகளுக்கு அந்த சக்தி உண்டு. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம துளசி இலைகளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்னும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் உங்கள் வீட்டு செடியில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் எங்கேயாவது விற்றுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து இரவுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. சரிங்களா? ஒரு சின்ன ஒரு 4-5 இலைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டுகளை எல்லாம் வந்துட்டு நீங்கள் போக்கிடுங்க. இதை எடுத்துக்கோங்க. அடுத்து 2 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு எதுக்கு பயன்படுத்துகிறோன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். பண வரவில் இருக்கிற தடைகளை நீக்குவதற்கு. சரிங்களா? அதனால் நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி 2ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு. அடுத்து 2 ஏலக்காய், நல்லா பச்சை நிறத்தில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஏலக்காய். இது வந்து பணவசிய பொருள், பெருமாளுக்கும் பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். அதனால் இது 2. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரத்தை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, அவ்வளவு மகத்துவம் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு சிறு துண்டு. இன்னும் ஒரே ஒரு பொருள், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லும் இல்லையா, அது பச்சை நிறத்தில் இருக்கும். இது அவ்வளவே தான். மொத்தம் பார்த்திங்கன்னா 5 பொருள். என்னென்ன? துளசி இலைகள், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சிறு துண்டு பச்சை கற்பூரம், அது கூட கொஞ்சம் சோம்பு.
பெருஞ்சீரகம் அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காசு இதெல்லாம் எடுத்துகிட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஹாலாக இருந்தாலும் சரி, நல்லா நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் இன்றைய நாளுக்கு உண்டான தெய்வமான முருகப்பெருமானையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அந்த பேப்பர் வச்சுருந்தாலும் சரி, துணி வச்சுருந்தாலும் சரி, அதில் முதல்ல இந்த காசை வைங்க. ஒரு 10 ரூபா நோட்டு, 1 ரூபா காயின் இப்படி வைங்க. இது கூட அந்த 4-5 துளசி இலைகளை நீங்கள் வைங்க. இது கூட நான் சொன்ன மாதிரி இந்த கிராம்பு இதெல்லாம் இந்த பொருட்களை எல்லாம் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. பேப்பரில் வச்சுருக்கிறவங்க அந்த பேப்பரை வந்து அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு தன சம்பிருத்தி, தன சம்பிருத்தி, தன சம்பிருத்தி இந்த வார்த்தை குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு 3 பதிவு போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். 3 4. இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையை நீங்கள் இந்த நாளில் வந்து சொல்லணும். கையில் இந்த தன ஆகர்ஷண பொருட்களை வச்சுக்கிட்டு சொல்லணும். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கே இல்லை. எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இல்லை பர்ஸில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், ஹேண்ட்பேக்லேயும் வைக்கலாம். இதே மாதிரி ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல அந்த கல்லாப்பட்டியில் பணம் போட்டு வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இது வந்து இந்த மாதம் முழுக்க அப்படியே இருக்கட்டும். துளசி இலைகள் வந்து காஞ்சிராதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வரும். துளசி இலைகள் காஞ்சாலும் அதனுடைய அந்த குணம் வந்து மாறாது. எதிர்மறை சக்திகளை வந்து அது அட்ராக்ட் பண்ணாது, சரிங்களா? நேர்மறையாகவே தான் இருக்கும். அதனால் காஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சி போயிடும். மீதி இருக்கிற அந்த கிராம்பு ஏலக்கெல்லாம் வாசம் வந்து அந்த ஒரு மாதத்தில் வந்துட்டு குறைஞ்சி போயிருக்கும். தை மாதம் முதல் தேதி இந்த 11 ரூபாயை எடுத்து நீங்கள் முதல் செலவாக கல்லுப்போ மஞ்சத்தூளோ இந்த மாதிரி வாங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. மற்ற பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போடலாம். இல்லைன்னா அதெல்லாம் தட்டி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்போது அதை போட்டு வீடு முழுக்க வந்துட்டு காட்டிடலாம். இவ்வளவு தான் பரிகாரம். இது வந்து இந்த மார்கழி மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு செய்ய தவறாதீங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு துளசி இலை கிடைக்காது, ஆனாலும் பண வரவு அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான பரிகாரம் நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.